மேடையில் அமர்ந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதல் வணக்கம். உங்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். இந்த நிகழ்ச்சி சொல்லும் போதே சந்தோஷமாக இருந்தது. என்ன நிகழ்ச்சிக்கு கூப்பிட்றீங்க, நம்ம படம் தான் ரிலீஸ் ஆயிடுச்சே, நல்லா போகுது என்ன சக்ஸஸ் ப்ரெஸ் மீட் அப்படின்னாங்க. ஓஹோ, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு. ஏன்னா இந்த காலத்தில் படம் ரிலீஸ் ஆகிறது கஷ்டம். ரிலீஸ் ஆகி நல்லா ஓடிட்டு இருக்கும் போதே தூக்கிடுவாங்க, ஏன்னா இன்னொரு படம் வந்துருச்சு அப்படின்ட்டு. அதில் மிகப்பெரிய சந்தோஷம். இந்த படம் வந்து ஓடிட்டு இருக்கு, அடுத்த படம் எப்போ வருது இப்போ வரைக்கும் தெரியல. அதனால் நீங்கள் கவலையே பட வேண்டாம், நல்லாவே போகும், நல்லா பேர் எடுத்துருக்கு. இந்த படத்தில் நடித்ததில் நான் வந்து ஆல்மோஸ்ட் அதாவது ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நான் வந்து எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிட்டேன். பட் இந்த மேடையில் இங்கே உட்கார வரும்போது பழைய அனுபவங்கள்லாம் எனக்கு தெரியுது. என்னுடைய நாற்பது ஆண்டு காலம் திரையுலக அனுபவத்தில் ராம்குமார் சார்கிட்ட இவ்வளோ பக்கத்தில் உட்கார்றது இதுதான் முதல் முறை. அதே நேரத்தில் அதிகமாக அவர்கிட்ட பேசுகிறதும் இதுதான் ஃபஸ்ட்டு. வீட்டு வரைக்கும் போயிருக்கேன், சாப்பிடுவேன், போவேன், எல்லாத்துக்கிட்டையும் நல்லா பழகுவேன். பிரபலன்னு என்கிட்ட ரொம்ப நெருங்கி பழகுவார். ஆனால் இவர்கிட்ட போகும்போது கொஞ்சம் தள்ளி நிற்பேன். காரணம்னா ஃபுல்லாக ஆங்கிலமாகவே இருக்கும். எனக்கு அது வேடிக்கை பார்க்க தெரியும், பேச தெரியாதுல்ல. அதனால் அதை அப்படி உட்காந்து பார்த்துப்பேன். ரெண்டாவது அவர் இங்கிலீஷ் பேசுகிறது ரொம்ப அருமையாக இருக்கும். நிறைய பேர் பேசுகிறாங்க ஆக்சுவலி அப்படிம்பாங்க, அப்புறம் பிஃபோர் டென் ஓ கிளாக் அப்படின்னு என்னமோ சொல்லுவாங்க. ஆனால் பட் இவர் பேசுனா கேட்டுக்கிட்டே இருக்கலாம். ஒரு நிமிஷம் தம்பி வாங்க வாங்க, அவரை மேடையில் கூப்பிட்ருங்க முதல்ல.
ஒரு பெரிய கைத்தட்டல்கள். நடிகர் Nanjil Sampath அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
வெற்றி விழாங்கிற ஒரு படத்தில் எனக்கு வேலை கொடுத்தாங்க கம்பெனியில். அவர் சிவாஜி சார் சன்னாக இருந்தாலும் இப்போ நடிகராக இருந்தாலும் எங்களுக்கெல்லாம் ஒரு முதலாளி. அப்படி தான் நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா இது எங்களுக்கு எம்ஜிஆர் சொல்லி கொடுத்தது. வெற்றி விழாங்கிற படத்தில் வந்து நான் ஃபைட் சவுண்டு கொடுக்கறதுக்காக அந்த படத்தில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். அந்த படத்தில் வர எல்லா ஃபைட்டுக்கும் என்னோடய வாய்ஸ் தான் இருக்கும். கமல் சாருக்கு கொடுத்தா அது கமல் சார் மாதிரியே, சலீம் கௌசன் ஒரு வில்ல இருப்பார், அவரை மாதிரியே சிரிச்சுட்டு அவரை மாதிரியே பேசிட்டு ஃபைட் கொடுக்கணும். இந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கிற நேரத்தில் வந்து அவர் எப்பப்போ டப்பிங் தேட்டர் வருவாரோ அப்பப்போ நான் சும்மா உட்காந்துருப்பேன். அப்போ அவர் கேட்டிருக்காரு, மயில்சாமி என்ன பண்ணுறாரு இங்கே சும்மாவே இருக்கார், சம்பளம் வேறு ஐயாயிரம் ரூபா பேசியிருக்காங்கங்கிறது மேனேஜர் டிஸ்கஷன் பண்ணி எனக்கு தெரியாது. ஒரு ட்ரிப் கிளைமேக்ஸ் ஃபைட் வரும்போது அந்த நேரம் பார்த்து அவர் வந்துட்டார். நான் உள்ளே சவுண்டு கொடுத்துட்ருக்கேன். அதே மேனேஜர்கிட்ட அவர் கேட்குறாரு, உள்ளே எத்தனை பேர் சத்தம் கொடுக்குறாங்க? இல்லை சார், மயில்சாமி ஒருத்தர் தான் கொடுக்குறாரு. ஏதோ அஞ்சாறு பேர்த்து கொடுக்குற மாதிரியே இருக்குது. இல்லை சார், அவர் மாற்றி மாற்றி குடிப்பார். எவ்வளோ சம்பளம் பேசியிருக்கீங்க? ஃபைவ் தௌசண்ட். அவருக்கு எக்ஸ்ட்ரா ஏதாவது கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு போனார்.
அன்னைக்கு நான் அவர் நேரில் வந்து பார்த்துட்டு வணக்கம் போட்டேன். இன்றைக்கி அவர் பக்கத்துலேயே உட்காந்துருக்கிறேன். அவருடைய சினிமா உலகம் நடிக்க வந்தோடனே எனக்கு சந்தோஷமாகி போச்சு. நான் சொன்னேன், அண்ணே நீங்கள் ஏசி ரூம்லேயே உட்காந்துட்டு இருந்தீங்க, இப்போ எனக்கு ஏசி ஒத்துக்கிறதுல மயில்சாமி அப்படின்னார். நடிக்க வாங்கினேன் அப்படின்னார். இப்போவும் நடிக்க வந்த மாதிரி அன்னைக்கு எவ்வளோ கொயிட்டாக இருந்தாரோ அதே கொயிட்டாக இருக்கார். அவர் கூட நான் உட்காந்து உட்காரும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது எனக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா அவங்க அப்பா நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஐயா அவருக்கு முன்னால் நான் அவரை மாதிரியே பேசி காட்டினவன், அந்த அளவுக்கு பேர் வாங்கினவன். ரெண்டாவது இன்னொரு நிபந்தனை, இந்த அரசியல் சம்மந்தப்பட்ட அரசியல்வாதிகிட்ட எத்தனையோ லட்ச லட்சமாக பணம் இருக்குது, அதெல்லாம் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. தயவுசெய்து இந்த பணத்தை கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்தையும் எடுத்து இந்த ரித்திசிட்டு கொடுத்தீங்கன்னா அவர் நிறைய பேர்த்துக்கு கொடுப்பார். ஏன்னா இந்த படம் விஜய் டிவியில் ஒரு நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கும்போது ஒரு பையனுக்கு ஏழு லட்ச ரூபா செலவு பண்ணி ஒரு ஆப்ரேஷன் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ அதை நான் பார்த்தேன். என் பாலிசை தான், மனசில் உள்ளத்தில் என்ன இருக்கோ அதை உதட்டில் வச்சு பேசிடுவேன். இப்போ சமீபத்தில் ஏற்படுத்தின வந்து இப்போ எனக்கு சுகர் வந்து கிட்டத்தட்ட நானூறுக்கு மேலே நாளுக்கு நாள் ஏறிட்டு இருக்கு, குறைய மாட்டேங்குது. ஏன்னா இந்த சமுதாயம் இந்த அரசாங்கத்தை நினச்சாவே ஏறுது. இப்போ சமீபத்தில் ஏற்பட்ட கூட்டணி எத்தனை பேர்த்த பாதிச்சிருக்கு தெரியுமா? எவ்வளோ பேர்த்த பாதிச்சிருக்கு. நான் அரசியல் பேசலை, சமுதாயத்தை பேசுகிறேன். மக்கள் ஃபீல் பண்ணுவாங்க, வேதனைப்படுவாங்க. நீங்கள் நல்லா இருக்கிறதுக்காக மக்களையும் கொள்றீங்க. எதுக்காக இந்த படத்தில் பேசணும்? ஆதிகாலம் அரசியலிருந்து எடுத்த அத்தனை விஷயங்கள் இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது லாஸ்ட்ல நடந்த வரைக்கும் இந்த எல்கேஜி படத்தில் இருக்குது. இன்னும் அரசியல் சம்பந்தப்பட்ட படங்கள் வந்தால் இந்த அரசியல் படம் நல்ல விஷயங்களை செஞ்சது, இந்த படம் நல்ல விஷயத்தை காட்டுறதுங்கிறமா வந்து அரசியல் இருந்தால் சந்தோஷம். அரசியல்னாவே கெடுதல் கெடுதல் கெடுதல், ஜனங்களை போட்டு வாட்டுறதே விரியமாச்சு. இன்னும் எத்தனை அரசியல் படம் வந்து படம் பார்த்தாலும் ஜனங்க ரசிப்பாங்க. இப்போ அடுத்தது களவாணி டூன்னு ஒரு போதும், முழுக்க முழுக்க அரசியல் தான். நான் நிறைய அப்படி தான் படம் பண்ணிகிட்டு இருக்கேன். அண்ணனுக்கு ஜெயின் ஒரு படம் பண்ணேன், அதுவும் அரசியல் தான். ஜனங்க பார்க்குறாங்க, ரசிக்கிறாங்க. காரணம் அரசியல்வாதிகள் வந்து மக்கள் மேலே எண்ணங்கள் சரியில்லை, அதை மன வருத்தத்தோடு சொல்கிறேன். எனவே இந்த படம் ரொம்ப நல்லா போச்சு. உங்கள் அனைவருக்கும் இந்த படத்தை ஒர்க் பண்ண அத்தனை பேர்த்துக்கு ரொம்ப சந்தோஷம். நான் வந்து கணேஷ் சாருக்கு ஃபோன் பண்ணேன், சார் எப்படி சார் இங்கே சந்தோஷமாக இருக்கீங்களான்னு கேட்டேன். லண்டனில் இருக்க மயில்சாமி அப்படின்னாரு. சார் படம் படம் சூப்பர் ஹிட்டு சார்ண்ணே, பிரமாதம் வந்தார். இந்த பங்கத்துக்காக கிளம்பி வந்திருக்கிறாரு. அப்புறம் RJ Balaji டெய்லி பேசிகிட்டு இருக்கார். ரெண்டாவது Priya Anand சும்மா சொல்லக்கூடாது. பாம்பே அப்படின்னா கூட அவங்க பூர்வீகம் ஏதோ தமிழ்நாடு போல இருக்குது. நான் ஏற்கனவே அவங்க நிறைய படம் பண்ணியிருக்கேன். இந்த படத்தில் லென்த்து டைலாக்கும் கூட ரொம்ப கேஷுவலாக, ரொம்ப கவலையாக இல்லாமல் பாலாஜி ஆசைப்பட்ட மாதிரி முழுக்க முழுக்க தமிழ் ஒரு பொண்ணு பேசணும் அப்படின்னாங்க, அது கிடச்சிது. அதே மாதிரி கொஞ்சம் கூட எட்வீட் கிடையாது, சும்மா சொல்லக்கூடாது, கொஞ்சம் கூட எட்வீட் கிடையாது. எங்கிட்ட என்ன மரியாதை அது மாதிரி தான் ராம்குமார் சார்ட்டையும், அதான் RJ Balaji, அதான் ரசிகர்கிட்டையும். யாராவது கையெழுத்து வாங்க வந்தால் கூட கொஞ்சம் முகம் மோசமாக அற்புதமாக போடுவாங்க. நம்மளுக்கெல்லாம் கொஞ்சம் அலர்ஜி, ஏன்னா ஏதாவது சொல்லுவாங்களோ, ஏதாவது கேள்வி கேட்டால் அப்புறம் நம்ம பயப்படணுமேங்கிறதுக்காக. அதில் மொத்தத்தில் டீம் சூப்பர். ரெண்டாவது இந்த படத்தோட நம்ம ஃபஸ்ட் டைம் போன வாரம் பேசும்போது இந்த படத்தை வாங்கின சரி சக்திவேல் அவர்கள் ஒரு அற்புதமான துக்ளக் மேட்டை சொல்லி பேசினார், ரொம்ப சூப்பராக இருந்தது. அதையே திரு நம்ம Nanjil Sampath சார் அவர்கள் டிவியில் சொன்னார், அந்த காலத்து சோ படம் தான் இந்த காலத்து படம்னு. இது உண்மை நிரூபித்து விட்டது. அடுத்த படம் இதோ டீமோ இல்லை வேறு டீமோ எடுத்தாலும் இந்த படம் இவங்க என்னப்படி நல்லா அமையணும்னு நான் வணங்குறேன் அண்ணாமலையும், நான் வணங்குறேன் எம்ஜிஆர் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். நான் ரொம்ப ஒரு பெருமிதமான மனநிலையில் நான் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன். இப்படி ஒரு இடத்துக்கு நான் வருவேன்னு கனவுல கூட கருதியதும் இல்லை, ஆசைப்பட்டதும் இல்லை. ஆரியூர் தம்பி அருமை என்ன அப்பான்னு கூப்பிடுறது கொஞ்சம் கூச்சமாக தான் இருக்குது. ஏன்னா நான் என்னுடைய வயசை யார்ட்டையும் இது வரைக்கும் சொன்னதில்லை. தந்தையாக தந்தையன்னு கூப்பிடுறாரு. ஒரு புதிய உலகத்துக்குள் பிரவேசித்தது மாதிரி எனக்கு ஒரு பரவசம். அவர் என்னுடைய நிலைமையை தெரிஞ்சுக்கிட்டு வந்தாரான்னு தெரியல. ஒரு நாள் ஒரு சூரியோதயத்தில் அவரும் மயில்வாகனனும் தம்பி குபேந்திரனும் வந்து, நீங்கள் நடிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. நான் என்ன நடிக்க தெரியும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்டேன். நீங்கள் வந்தால் போதும்னு சொன்னாங்க. சரி அப்படின்ட்டு நான் ஒத்துக்கிட்டேன். ஒரு ஒன்பது நாள் படப்பிடிப்பு. நான் கொஞ்சம் எனக்கென்று நண்பர்கள் கிடையாது. என் ஃபோனை நீங்கள் தட்டினா அதில் எந்த நம்பரும் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்க மாட்டேன். நான் யார்ட்டையும் நெருங்கி பழகிறதில்ல. எப்போதும் படிச்சிட்டும் வாசிச்சிட்டும் எழுதிட்டும் இருக்கிற ஒரு கேரக்டர். சரி, இப்படியும் ஒரு உலகம் பிரவேசிக்கிற வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு நினச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அதிகாலை ஐந்து மணிக்கு ரோஹிணி தேட்டரில் போய் படம் பார்த்துட்டு வெளியே வரும் பொழுது, அங்கே முற்றுகையிட்டிருந்த வாலிபர்களுக்கு மத்தியில் நின்ற பொழுது இன்று புதிதாய் பிறந்ததைப் போல நான் உணர்ந்தேன். அதுக்கு பிறகு எனக்கு கிராமம் ரொம்ப சின்னஞ்சிறிய ரிமோட் கிராமம், வில்லேஜ். தமிழும் மலையாளமும் கலந்த ஒரு நடை பேசுகிற ஒரு சின்னஞ்சிறிய கிராமம். நான் வீட்டில் இருந்தால் கூட வெளியே யாருக்குன்னு தெரியாது, அப்படி தான் இருப்பேன். நான் ஊருக்கு போனதுக்கு பிறகு என்னுடைய முப்பத்தி ரெண்டு ஆண்டு கால பொது வாழ்வில் எனக்கு ஒரு வரவேற்பு கொடுத்தது இப்போ தான். நான் அழுதுட்டேன். டேய், மணக்காவளையில் பிறந்து சினிமாவில் நடிச்சாச்சு, இனி வாழ்ந்தா அவ்வளவுதான் அப்படின்னு எங்கள் ஊர் பாஷையில் சொன்னாங்க. இந்த மணக்காவளைங்கிற கிராமத்தில் பிறந்து நான் சினிமாவில் நடிச்சிட்டேன். எனக்கு ரொம்ப பெருமிதமாக இருக்கிற இந்த வாய்ப்பை தந்த அண்ணா ஐஸ்ரீ கணேஷுக்கு, ஆரியூர் தம்பி ஆர்ஜே பாலாஜிக்கு, அது மட்டும் இல்லை நல்லா பழகுனாங்க. நான் இந்த சினிமா உலகத்தில் இருக்கவங்கள ரொம்ப தலக்கணம், நான் ஏற்கனவே தலக்கணம், இவங்களும் தலக்கணமாக இருப்பாங்களோ, இது ரொம்ப முட்டிக்கிடுமோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் ரொம்ப இயல்பாக இருந்தாங்க. ஷூட்டிங்கில் நான் சாப்பிட்டதெல்லாம் நான் இது வரைக்கும் சாப்பிட்டதோ சாப்பிடாததெல்லாம் சாப்பிட்டுட்டேன்.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. என்றைக்கும் ஷூட்டிங் இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறது மாதிரி ஒரு இது அப்படி வந்துச்சு. ஏன்னா ஒவ்வொரு ஒவ்வொரு கட்டமாக தாண்டி வந்திருக்கேன் லைஃப்பில். நான் கல்லூரியில் படிக்கிற பொழுது வாரியார் சுவாமிகளிடமிருந்து ஞானச்சிறுவன் ஒரு விருது வாங்கினேன். நான் அன்னைக்கு அவருக்கு கூட போய் இரவு சாப்பிட்டேன். அந்த மாதிரி ஒரு டின்னர் என் லைஃப்பில் நான் சாப்பிட்டதில்லை. அப்போ அவருங்க, என் கூட வர்றியா, உன் நாக்கில் சரஸ்வதி இருக்கா, நீ என் கூட வர்றியா, ஆறு மாசத்துல நீ என்ன மாதிரி வந்துட முடியும்னு சொன்னார். நான் போகணும்னு முடிவெடுத்துட்டேன். ஏன்னா அந்த சாப்பாடு அவ்வளோ ருசியாக இருந்து. அது மாதிரி லைஃப்பில் ஒவ்வொரு புதிய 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 அனுபவங்கள். நான் இப்போ கொஞ்சம் உயரம் ஆனது மாதிரி தெரியுறேன். ஏற்கனவே ட்ரெயினில், விமான நிலையத்தில், பேருந்து நிலையத்தில், வாக்கிங் போகும்போது பீச்சில் எல்லாம் எனக்கு போக முடியாது. எப்போ வந்து செல்ஃபி எடுக்க தம்பிமார்கள் வருவாங்க என் தமிழ் ஆளுமைக்காக. ஆனால் இன்னைக்கு அந்த எண்ணிக்கை கூடியிருக்கிறது. அந்த எல்கேஜி என்னுடைய உயரத்தை அதிகமாக்கி தந்திருக்கிறது. RJ Balaji, எனக்கு ஏற்கனவே பத்து பிள்ளைகள், இப்பொழுது RJ Balaji ஒரு பதினோராவது பிள்ளையாக கிடைத்திருக்கிறார். இந்த பிள்ளையினுடைய ஒவ்வொரு அங்குல வளர்ச்சிக்கும் என்னால் உதவ முடியாது. ஆனால் அதை பார்த்து நான் பெருமைப்படுவது போல இன்னொருவர் பெருமைப்பட முடியாத அளவுக்கு நான் உள்ளத்தால் பொய்யாது ஒழுகி வாழ்வேன் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். ப்ரெஸ் மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் என் வணக்கங்கள். பாலாஜியோட டேலண்ட்டு பற்றி இப்போ சொல்ல தேவையில்லை, நான் படம் ப்ரூவ் பண்ணிடுச்சு. அவர் ஏதாவது புதுசாக பண்ணுவார், டேலண்ட் இருக்குன்னு சொல்லி தான் ஒத்துக்கிட்டு பண்ணேன். பட் எனக்கு முதல் thanks சொல்ல வேண்டியது நமது தம்பி Ishari K.Ganesh அவர்களுக்கு. துணிஞ்சு இது மாதிரி ஒரு தயாரிப்பாளர் நமக்கு தமிழ் திரைப்படங்களுக்கு தேவை. நானும் ப்ரொடியூசராக இருக்க இருந்திருக்கேன் இருக்கிறேன். நமக்கு இது மாதிரி ப்ரொடியூசர்ஸ் தேவை தமிழ்நாட்டில். இது மாதிரி யங்ஸ்டர்ஸை என்கரேஜ் பண்ணி இது போகிற படங்கள் எடுத்து ப்ரொமோட் பண்ணி அதை சக்ஸஸ் கா காமிச்சு அது மேலே பாருங்கள், மெரிட் சீட் சக்ஸஸ் மீட், அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு மெரிட்டான ப்ராஜெக்ட் எடுத்து அது சக்ஸஸ் மீட்டுக்கு உங்கள் எல்லாத்தையும் கூப்பிட்ருக்காரு பாருங்கள். அதில் மிஸ்டர் Ishari K.Ganesh, உங்களுக்கு முதல் நன்றி எனக்கு. பாலாஜி அஃப்கோர்ஸ் நான் சொல்லிட்டேன், திருப்பி திருப்பியும் வேறு வேறு சக்ஸஸ் மீட்டில் அநேகமாக நம்ம படத்தில் ஆக்ட் பண்ணால் கூட கூட நம்ம கூப்பிட்டுக்கிட்டுருங்க நம்மளை. Okay, Priya Anand very suave and beautiful and படத்தில் ஆக்ட் நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காங்க. காஸ்டியூம்ஸ் எல்லாம் பிரமாதமாக இருக்குது. She looking good. And இவர் எழுதி, நீங்கள் எழுதி கொடுத்ததை பாலாஜி சார், நம்ம டைரக்டர் சார் அதை கரெக்டாக சேனலைஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். நேற்று படம் பார்த்து நான் சொன்ன டைரக்டர் மிஸ்டர் பிரபுன்னு, பிரபுன்னு பேருக்காக எனக்கு இன்னும் ஒரு அன்பு அவர் மேலே. அண்டு மற்றவங்க நம்ம தம்பி ரித்தீஷ் சார் அவர்கள், Mayilsamy, cameraman photography is so excellent sir. ஒரு ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே மெட்ராஸை காமிக்கிறாங்க. நம்ம அந்த காலத்தில் மெட்ராஸை காமிப்பாங்க, ஞாபகம் இருக்கா? எல்ஐசியை காமிச்சு வேறு ஒன்றும் தெரியாது மெட்ராஸில். இப்போ மெட்ராஸ் காமிக்கும் போது ஏதோ பாம்பே நியூயார்க் மாதிரி தெரியுது. அது அந்த கேமரா ஷாட் எடுத்தோடனே அவர் தான் பார்த்தார், இது என்ன இது மெட்ராஸா பாம்பேயை காமிக்கிறாங்களா? அப்போ தான் தெரியுது சென்னையை காமிக்கிறாங்க. அது நாங்கள் மெட்ராஸை பார்த்து இப்போ பார்த்து பழக்கம், இப்போ சென்னை ஆயிடுச்சு. அது அது ரொம்ப சந்தோஷம் கேமராமேன் சார். அண்டு இன்னொரு பெரிய திங், இப்போ தான் மியூசிக் டைரக்டர் மீட் பண்ண Leon James. அவர் வந்து செகண்ட் ஜென்ரேஷன் சினிமாக்கார். இப்போ தான் அவர் அவங்க அப்பா வந்து எனக்கு பழைய நண்பர், உங்களுக்கு எல்லாம் தெரியும், நோயல், நோயலோட சன் அவர். நோயல்னா அவங்க எல்லாம் தெரியுமா யாருன்னு? நீங்கள் சொல்லிவிடுங்க அப்புறம் யார் உங்கள் அப்பான்னு சொல்லி. ஓகே, அவர் செகண்ட் ஜென்ரேஷன் சினிமாக்காரர். ஸோ சந்தோஷம். Distributor Mister Sakthivelan, thank you very much for having the courage to do this picture, and I hope you make so much. இன்னும் நிறைய சம்பாரிச்சு இன்னும் இது மாதிரி தொடர்ந்து படங்கள் ஐசரி கணேஷ் தம்பி எடுத்துக்கிட்டே இருப்பார், நீங்கள் படம் வாங்கிட்டே இருங்க. ஏன்னா எங்கள் தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு தேவை உங்கள் மாதிரி ஒரு ப்ரொடியூசர், உங்கள் மாதிரி ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரும் நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு ரொம்ப தேவை. Okay sir, thank you very much. Good evening.
பெரிய சக்ஸஸாக இருந்திருக்கு. But I think more importantly, I'm so happy to be associated with all these people. எல்லாரும் அவங்கவுங்க ஃபீல்டில் ரொம்ப எக்ஸ்பர்டீஸாக இருக்காங்க. பட் அது மட்டும் இல்லாமல் they're extremely passionate. I think அந்த பேஷன் இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு சக்ஸஸ் கிடைக்கும். And so so blessed because last few இயர்ஸாக நான் தமிழில் படம் பண்ணலை. பட் மலையாளம் அண்ட் கன்னடா அண்ட் ஹிந்தியில் I been part of really big projects, hundred crore plus சக்ஸஸ்லாம் வந்திருக்கு அந்த ப்ராஜெக்ட்ஸ்க்கு. பட் எங்கேயோ ஒரு குறை, தமிழில் ரொம்ப நாள் uh, படம் பண்ணல, பண்ணால் ஒரு நல்ல படம் பண்ணோம் அண்ட் அது ஆடியன்ஸ் கிட்டேருந்து நல்ல ரெஸ்பான்ஸ் வரணும்னு. So thank you so much, producer sir, Ishari Ganesan sir, for giving me this opportunity, and Balaji, of course. Very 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 happy because தமிழில் ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு படம் பண்ணியிருக்கேன், அது இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. And excited to have worked with Ramkumar sir and obviously Nanjil Sampath sir, என்னோட பென்குயின் அவர். அண்ட் மயில்சாமி சார் ஏற்கனவே ஒர்க் பண்ணியிருக்கேன். பட் இந்த படத்தில் அவங்களோட ரொம்ப என்ஜாய் பண்ணேன். Because daily எங்களுக்கு எல்லாருக்குமே சமைப்பார். அண்ட் இண்டஸ்ட்ரியில் அவர் பண்ண எல்லா கதைகளும் நிறைய ஷேர் பண்ணியிருக்காரு. So thank you. And J K Rithesh sir, அப்போவே சொன்னேன், I'm your fan. And இந்த படத்தில் உங்கள் அந்த இன்ட்ரோ சாங் பார்த்து இன்னுமே நிறைய லேடிஸ் ஃபேன்ஸ் அதிகமாகிடுவாங்க. And Prabhu sir, thank you so much. Very very experienced, and அது செட்லேயே நீங்கள் ஒர்க் பண்ண விதத்தில் தெரிஞ்சுது. ஸோ ப்ளீஸ் சீக்கிரமாக அடுத்த படம் ஆரம்பிங்க. And Leon, very very happy with all the music. எனக்கு எப்போதுமே வந்து um, ஒரு ஹீரோயினுக்கு வந்து songs and cinematographer the most important people, and நல்ல சாங்ஸ் எப்போதுமே அமைஞ்சிருக்கு. அண்ட் அதே மாதிரி Leon, I'm so selfishly excited that you know I got such wonderful music and art director and எல்லாருக்குமே. And also another thing, distributor அவர் பற்றி சொல்லணும். எக்ஸ்ட்ரீம்லி பேஷனட். அண்ட் அவருக்கு இருந்த கன்விக்ஷன் வந்து was from from the beginning. I think Balaji அவரோட அசோசியேட் ஆனதுலேருந்து he's really been passionate about this film. So the reach has been amazing. And Think Music, uh, ரெண்டாவது ப்ராஜெக்ட் நினைக்கிறேன், the nicest people in the business. And Vidhu, thank you so much, because cinematographer ரொம்ப முக்கியம் நான் சொன்ன மாதிரி. அண்ட் the டீமே வந்து ரொம்ப பாசிட்டிவாக ஒர்க் பண்ணோம். And I think that shows on screen, and I think the audience also enjoyed it so much. Balaji, your writing, um, I think you are the true hero of this project, not just in the sense of being the male protagonist, but uh, எல்லாமே அசெம்பிள் பண்ணி அவ்வளோ ஒரு கிளாரிட்டியோட with conviction and um, and knowing what you want to achieve in the end, அந்த end result மைண்டில் வச்சுக்கிட்டு ஒர்க் பண்ணியிருக்கீங்க. And very proud to get to know you this film. Thank you.
இது வரைக்கும் டூரிங் டாக்கீஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் புதிய வீடியோக்கான அப்டேட்டை தெரிஞ்சுக்க பெல் பட்டனை.